ஃபைட் கிளப் படம் எப்படி இருக்குன்னா, படம் பேர்ல இருக்கிற ஃபைட்டு படம் பூரா இருக்குது. லவ் பண்ற பொண்ணுக்காக ஃபைட்டு, விநாயகர் சதுர்த்தி ஃபங்க்ஷன் நடத்த ஃபைட்டு, போஸ்டரை கிழிச்சா ஃபைட்டுன்னு ஏகப்பட்ட ஃபைட் இருக்குது. ஸோ படம் பூராவுமே
அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
இந்த மோட்லயே தான் இருப்பாங்க. படத்தோட கதை என்னன்னா, ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு பிளானா போடுறாங்க. இதை மட்டும் நம்ம ஒழுங்கா செஞ்சுட்டா லைஃப்ல செட்டில்டான்ற மாதிரி ஒருத்தனை போட்டு தள்ளி அதுல ஒருத்தன் உள்ள போயிடுறான், ஒருத்தன் வெளியே இருந்து அவன் பாட்டுன்னு பெரிய ஆள் ஆயிடுறான். வெளியே வந்து அவனுக்கு காண்டு இருக்கும்ல. சோ இந்த பகை ஒரு பக்கம், இந்த பக்கம் ஃபுட்பால் மேட்ச் எல்லாம் ஆடி எப்படியாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கினோம்னு ஹீரோ ஒரு பக்கம் இருக்கிற அப்படி. சோ இவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் கனெக்ட் ஆகி அவங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்றதுதான் இந்த படம். படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னன்னா அந்த ஃபைட்டு தான். ஏன்னா படம் பூரா எல்லா ஃபைட்டுமே நல்லா இருக்குது, உசுரை கொடுத்து உழைச்சிருக்காங்க. சும்மா அடிச்சா பறகிற அந்த ஃபைட்லாம் இல்லாம செம்மையா இருந்துச்சு ஃபைட் ஒன்னு ஒன்னும். அண்ட் சொல்ல வந்த விஷயம் கூட நல்ல விஷயம் தான். படத்தோட நெகட்டிவாவுமே அதுவே மாறுது. ஏன்னா இவங்க சொல்ல வந்த விஷயத்தை தெளிவா கன்வே பண்ணாம இவங்க அதிகப்படியான ஃபைட்ல மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி கதை சைடு கொஞ்சம் கம்மியா விட்ட மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒரு கட்டத்துல வில்லன் போட்ட பிளான் கரெக்டா தானே இருக்குது. அவன் ஒரு கொலையை பண்ணான், அடுத்தடுத்து அரசியல்ல போஸ்டிங் வாங்கி அவன் பாட்டு போயினுக்கிறானே. ஹீரோ தான் தேவையில்லாம சண்டைக்கு வா சண்டைக்கு வாடா வாடான்னு இவரு தானே தேவையில்லாம வம்புக்கு போறான்ற மாதிரி ஒரு கட்டத்துல ஃபீலே ஆகுது. இந்த ஃபைட் கிளப் படத்துல நல்ல ஃபைட் இருக்குது, நல்ல மெசேஜும் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா சொன்ன விதம் தான் பத்தல.